Hello guys, வணக்கம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேராமெடிக்கல் ரயில்வே எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்களா? இந்த எரர் கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது மெயில் ஓடிபி போட்டு நம்ம அப்ளை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அதில் மிஸ்மேட்ச்னு எரர் வந்துட்டுருக்கு. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணால் அந்த மிஸ்மேட்ச் எரரை சால்வ் பண்ணலான்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதைப்படி செஞ்சிங்கன்னா ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். இந்த மிஸ்மேட்ச் எரர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோன் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வெரிஃபை பண்ணக்கூடாது. அது கூட வந்து உங்களோட மற்ற எந்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் வந்து அந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி ஆஃப் நேஷ்னாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது. எதுவுமே செலக்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு அப்ளை கொடுத்துட்டு அதுக்குள்ளே போயிட்டு உங்கள் மெயில் ஐடி போட்டு ஓடிபி ஜென்ரேட் பண்ணுங்கள். அந்த ஓடிபியை போட்டு என்ட்ரு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மெயில் வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எரர் வராது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.